வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்கிறது, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்கிறது அல்லது நடக்க போகுது, அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு தான் இந்த வீடியோ. இங்கே வந்து ஒரு சிக்னிஃபிகேட் மெசேஜ் உங்களுக்காக இருக்கிறாங்க. அதன் பிறகு டெரோ அப்புறம் இன்னும் பல செய்திகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்கே சொல்லி பார்க்கல, அதனால ஞாபகத்தில் இருக்கட்டும். குரூப் 1, இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் 1, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறதுல இங்க ட்ரஸ்ட் வந்திருக்கு. ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்பிக்கை ஊட்டுறதும், நம்புங்க, என்னை நம்பு, அந்த மாதிரி. ஆனா இங்க 2 பேரும் இங்க பார்க்கும் பொழுது அதே தான். இப்ப 2 பேரும் ஏதாவது சமாதானமாக சில விஷயங்களை பேசுறது, ஏற்கனவே இந்த நபரால நீங்க ஏமாறப்பட்டிருப்பீங்க அல்லது ஏற்கனவே வேறு ஒருத்தரால ஏமாறப்பட்டிருப்பீங்க. இந்த முறை ஒரு புது நபர் உங்களை வாழ்க்கையில வர்றதும் அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள். ஆனா இந்த முறை எப்படி நடக்குதுன்னா நம்பணும், we have to trust அப்படிங்கிறது. ஸோ இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை உனக்கு நடக்க இருக்கிறது எல்லாமே நீ நம்பணும், நம்பிக்கையோட இரு, ட்ரஸ்ட் மீ அப்படிங்கிறது. சரி, இருந்தாலும் இது வந்து ஒரு செய்தி. நம்ம இன்னும் டெரோ செய்திகளையும் நம்ம வைத்து பார்த்துருவோம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரூப் 1, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்கிறது? குரூப் 1ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு, இவர்களுக்கு விரைவில் என்ன நடக்கிறது? குரூப் 1ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் என்ன நடக்கிறது அல்லது என்ன நடக்க போகுது? இவர்களுக்கு என்ன காத்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கிறது? குரூப் 1, நம்ம 1, 2, 3 செய்திகளை எடுத்திருக்கோம். நம்ம ஷேடோலையும் பார்த்துருவோம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. இங்க மூன் வந்திருக்கு, அதுவும் மூன் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் வந்திருக்கு. மூன் ரிவர்ஸ்ல வரும் பொழுது அப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதான். அப்ப இது வந்து எதேனும் நீங்க வந்து ஒரு குழப்பத்திலிருந்து இப்ப வெளியே வரீங்க அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. மூன் ரிவர்ஸ் அப்படின்னாலே ஒரு குழப்பத்திலிருந்து நீங்க இப்பொழுது வெளியே வரீங்க, எந்த ஒரு குழப்பம் இல்லை. ஏன்னா மூன் அப்ரைட்ல இருக்கு அப்படின்னா அப்ப ஏதோ ஒரு சந்தேகம், குழப்பம், அடுத்து என்ன செய்ய போறோம், அடுத்து என்ன நம்ம பண்ண போறோம், நம்ம யாரை நம்புறது, என்ன செய்யறது அப்படிங்கிறது. ஆனா மூன் ரிவர்ஸ் அப்படிங்கிறதுக்கும் ட்ரஸ்ட் அப்படிங்கிறதுக்கும் நீங்க அந்த குழப்பத்திலிருந்து ஒரு விடுவு காலம் ஏற்பட இருக்கு. அதே சமயத்துல நம்புங்க அப்படிங்கிறதுக்கும் அதே தான், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இல்லையா? Coming out of the எப்படி சொல்றது, ஒரு மென்டல் கிளாரிட்டி உங்களுக்கு பிறக்கும். மென்டல் கிளாரிட்டினா என்ன, ஒரு தெளிவு. அந்த மாதிரி இந்த முறை நான் நம்புறேன், நான் நம்பி இதில் நான் செய்ய போறேன், நம்பி இதில் நான் இறங்குறேன், நான் நம்பி அவர்கிட்ட இந்த வேலையை நான் கொடுக்குறேன். முதல் செய்தி, வாவ், ஹைரோஃபன்ட். ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல தெய்வீக ஒரு செய்தி தான். ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது ஆன்மீகம். அதே சமயத்துல ஆன்மீகத்துல நீங்க இருக்கிறீங்க, தினமும் தெய்வத்தை வழிபடாமல் நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படின்னாலும் அவர்களுடைய ஆசீர்வாதம் இங்க சொல்லப்படுது. ஹைரோஃபன்ட் அண்ட் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ஒருவேளை இந்த முறை பிரபஞ்சமோ, இந்த இயற்கையோ, தேவதைகளோ, உங்களோட குல தெய்வங்களோ, உங்களுடைய இஷ்ட தெய்வங்களே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை என்ன நீ நம்பு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அண்ட் நம்ம இங்க இருவரும் வந்து பார்க்குறோம் இல்லையா, அவர்கள் இருவரும் இங்க கை கோக்குறத பார்க்கும் பொழுது ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது ஏதேனும் திருமணம் நடக்க இருக்கு, திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இப்பொழுது கை கூட போகுது. அப்ப ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் சரியா நடக்கல, தடங்கள் பட்டு போயிருந்தது, எப்படி சொல்றது, நிச்சயம் வரைக்கும் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க, அப்புறம் வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த முறை உங்களுக்கு அனைத்தும் கை கூட போகுது, நம்புங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. உத்தியோக ரீதியாக கூட உங்களுக்கு முன்னாடி ஏதேனும் ஏமாற்றம் நடந்தது, நிறைய உத்தியோகத்துக்கெல்லாம் எழுதி போட்டிருப்பீங்க, ஒன்றும் பதில் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த முறை உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க இருக்கு. அதே சமயத்துல ஏதேனும் பல வருடங்களாக ஒரே வேலையில இருந்திருப்பீங்க, இந்த முறை உங்களுக்கு தலைமை பொறுப்பு கூட கொடுக்கப்படலாம். ஏன்னா ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது you are becoming a leader அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. சரி, நம்ம அடுத்த செய்திகளையும் நம்ம பார்த்துருவோம். இங்க நைட் ஆஃப் கப்ஸ் அதே தாங்க. அப்ப Hierophant, Knight of Cups and trust அப்படின்னு சொல்லும் பொழுது இது முழுக்க வந்து எது உறவு சம்பந்தமான ஒரு வாசிப்பாகத்தான் இங்க சொல்லப்படுது. அப்ப இந்த முறை யாரோ ஒருத்தவங்க உங்களை நோக்கி வர்றதும், கல்யாணம் தான், கல்யாணம் நடக்க இருக்கு, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன், so there is a proposal அப்படிங்கிறது ஒரே வார்த்தை தான் என்னால் சொல்ல முடியும். ப்ரொபோசல் பண்ண வராங்க, எனக்கு நான் வந்து உன்னுடைய வரன், அதுதான் உன்னுடைய ஜாதகமோ அல்லது உங்களுடைய பொருத்தத்தை போய் பார்த்துருப்பாங்க, அவர்களுக்கு ஏதேனும் உங்களை வந்து பிடிச்சிருக்கு, அதனால நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க விருப்பப்படுறேன், நீ என்ன சொல்ற, முன்னாடி உன் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் மறந்துரு, இந்த முறை நான் உனக்கு அந்த நான் உனக்கு வந்து நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன், நம்பு, let's trust each other, ஒருத்தர் ஒருத்தர் மீது நம்ம நம்பிக்கை வைப்போம் அப்படிங்கிறது. இவர் அல்லது நீங்க கண்டிப்பா ஏதாவது மேனேஜரா இருப்பாங்க, தலைமை ஆசிரியரா இருப்பாங்க, ஆசிரியர்களாக இருப்பாங்க, பிரின்சிபல், ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸ், அதே மாதிரி இந்த சைக்காட்ரிஸ்ட், கவுன்சிலர்ஸ், அந்த மாதிரி அவர்களுக்கும் ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க, இருக்கலாம் அப்படிங்கிறது இங்க ஒரு செய்தி. முதல் செய்தியே நிலாவே தலைகிலியா வரும் பொழுது அப்ப அதே தான் இல்லையா, அதே போல உங்களுக்கு அருமையாகவே வந்திருக்கிறாங்க. குழப்பங்கள்ல இருந்து வெளியே வரீங்க. எனக்கு நடக்குமா நடக்காதா, இது அமையுமா அமையாதா, நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன் கடவுளே, என்னை வந்து தயவு செய்து எனக்கு ஏத்தவாறு எனக்கு எல்லாமே அமைச்சு கொடு அப்படிங்கிறது. அதே சமயத்துல உத்தியோக ரீதியாகவும் இந்த வாசிப்பு இது வரைக்கும் பொருந்தது. நம்ம இன்னும் ஒரு செய்தியை பார்க்கல. வேலை விஷயமாக நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க. இன்டர்வியூ கூப்பிடுறேன், ஆமா நாங்க உன்னை சூஸ் பண்ண போறேன், நீ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லி ஏமாறப்பட்டிருந்தீங்கன்னா இந்த முறை உங்களுக்கு சில விஷயங்கள் இங்க கை கூட இருக்கு. There will be a good news. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வருது. Five of Swords. அதே தான், இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஆரம்பத்துல ட்ரஸ்ட்டை வைத்து ஏற்கனவே ஏமாறப்பட்டிருப்பீங்க, எப்படி சொல்றது, தோக்கப்பட்டிருப்பீங்க. நான் வந்து உன்னை வந்து தரேன் தரேன்னு சொல்லி உங்களை வந்து ஏமாத்திருப்பாங்க, தோத்து போயிருப்பீங்க, நம்பி நம்பி அவர்களை நம்பி தோத்து போயிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. பட் இந்த முறை நம்புங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கை கூடும். சில விஷயங்கள் வந்து இங்க வந்து நல்லபடியாகவே அமைய இருக்கு. குழப்பங்கள் இருந்தது, உங்களுடைய வாழ்க்கை பாதையில ஏதேனும் சங்கடங்கள், தடங்கள், கந்திஷ்டி ஏதேனும் இருக்கு அப்படின்னாலும் நிலா வந்து தலைகிலியா வரும் பொழுது அது அனைத்தும் நீக்கப்படுது, அனைத்தும் வந்து விலகப்படுது, எல்லாமே வந்து விலகி போகுது. ஏன்னா அடுத்தபடி உங்களுக்கு ஹைரோஃபண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது அது தெய்வீக காலம் தான். ஏன்னா ஹைரோஃபண்ட் வந்து நம்ம இந்த புக்கு பாக்குறோம் இல்லையா, பைபிள் மாதிரி இங்க வந்திருக்கு இல்லையா, அது வந்து ஒரு தெய்வீக பிளெஸ்ஸிங். இனிமேல வந்து எல்லாமே உனக்கு பிளெஸ்ஸிங்ஸா தான் அமைய போகுது. ஸோ விரைவில் என்ன நடக்க இருக்குன்னா, உறவு ரீதியாக உங்களுக்கு நல்ல வரன், திருமணம், அதே மாதிரி உத்தியோக ரீதியாக நல்ல செய்திகள், சில பேருக்கு ப்ரொமோஷன் இப்பொழுது வந்து கிடைக்க இருக்கு. வரக்கூடிய மாப்பிள்ளையோ அல்லது அந்த பொண்ணு கூட வந்து ஆசிரியர்கள், தலைமை பொறுப்பு, மேனேஜர்ஸ், டாக்டர்ஸா இருப்பாங்க, லாயர்ஸா இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை லீடரா இருப்பாங்க. அந்த மாதிரியும் இங்க செய்தி. அதனால நம்புங்க, இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க குரூப் 1, உங்களுக்கு அனைத்தும் கைகூடும். நம்ம இன்னும் வந்து ஆரக்கல் செய்திகளை நம்ம எடுத்துருவோம். இன்னும் ஒரே ஒரு ஆரக்கல் செய்தியும் ஒரு அறிவுரை செய்தியும் நம்ம இங்க கேட்க இருக்கிறோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது? விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது? குரூப் 1, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இவர்களுக்கு விரைவில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதுல இங்க ஒரு செய்தி. நம்ம என்ன ஒரு அறிவுரை மட்டும் எடுத்துருவோம். குரூப் 1 விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதுல இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுக்கிறோம்.
சரி, பார்க்கலாம். முதல்ல நம்ம ஆரக்கல் செய்திகளை பார்த்துருவோங்க. ஒயிட்டி கடவுளே, பாத்தீங்களா ஆசீர்வாதங்கள். நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த குழப்பங்கள்ல இருந்து வெளியே வந்த பிறகு அடுத்தது ஹைரோஃபன்ட்னு சொல்லும் பொழுது தெய்வீக காலம். அந்த பைபிள் நம்ம இங்க பார்க்கும் பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதும் இங்கேயும் ஆசீர்வாதங்கள் தான். Blessings, new beginnings and clarity. நம்ம இப்பதான் கிளாரிட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த மூன் அப்படிங்கிறது ஒரு தெளிவு உங்களுக்கு பிறக்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு செய்தி. மனதளவுல தெளிவு பிறக்குது. குழப்பங்கள் ஏதேனும் இருக்கு அப்படின்னாலும் அந்த குழப்பங்கள்ல இருந்து வெளியே வர போறீங்க. கந்திஷ்டிகள் இருக்கு அப்படின்னாலும் அனைத்தும் விலக போகுது. இது வந்து உங்க வாழ்க்கையில உங்க கொடுக்கப்படுற ஒரு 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 புது தொடக்கமாக இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு வந்து எடுத்தோடனே முதல் செய்தியே நம்புங்க, ட்ரஸ்ட். பிரபஞ்சத்தை நம்புங்க, தெய்வதைகளை நம்புங்க, உங்க இதயத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தை நம்புங்க. நீங்கள் கண்டிப்பாக இனிமேலு இந்த இரண்டாவது மாசத்துக்கு பிறகு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் நிறைந்து இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். இங்கேயும் பாருங்க, ஓகே, இந்த செய்தி வந்து தலைகிலியாக உங்களுக்கு வந்திருக்கு. Five of Swords வந்திருக்கு. இங்கேயும் ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் தான் வந்திருக்கு. அப்ப கண்டிப்பாக முன்னாடி நடந்த சில விஷயங்கள் ஏமாறப்பட்டிருப்பீங்க, ஏமாந்து போயிருப்பீங்க. இப்ப அதுல இருந்து விடுவு காலம். இரண்டு ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கும் பொழுது this is call synchronicity. சிங்க்ரானிசிட்டினா அது எப்படின்னா, பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து இதுதான் செய்தி, இது இப்படித்தான், இந்த மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறது. இது வேற எந்த ஒரு நோக்கமே இங்க சொல்லப்படலை. நீங்க பாத்தீங்கன்னா உறவு, உத்தியோகம், அவ்வளவுதான் இங்க சொல்லப்படுது. அப்ப இது வந்து கிட்டத்தட்ட வந்து பிரச்சனைகள்லாம் தீர்க்க இருக்கு. அப்படியே வந்து பிரச்சனை பண்ணவங்க இப்ப திருப்பி வராங்க அப்படின்னாலும் அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது, மன்னித்த பிறகு என்னை நம்பு, இந்த முறை நான் வந்து தவறு செய்ய மாட்டேன், எனக்கு வந்து அதேதான் ஒரு மன்னிப்பு கொடு, என்னை மன்னிச்சிரு, நான் மனதார உணர்ந்துட்டேன், I feel very bad, நான் ரொம்ப மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் வந்து உன்னையும் மன்னிச்சிடுறேன், என்னையும் மன்னிச்சிரு அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. முழுக்க முழுக்க தெய்வீகமான ஒரு வாசிப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குரூப் 1. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்கிறது, நடக்க இருக்கு, நடக்க போகுது, என்ன சொல்றாங்க பிரபஞ்சம், உங்களுக்கு என்ன ஆசிர்வாதங்கள் வர இருக்கு அப்படிங்கிறது தான். இங்க ஒரு சிக்னிபிகேட் மெசேஜ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு இன்னும் நிறைய செய்திகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. குரூப் 2 யாருடைய பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல, ஆகையால ஞாபகத்துல இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு.
குரூப் 2 விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது அல்லது என்ன வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மங்களமாக உங்களுக்கு மஞ்சள்ல தேனீக்கள்லாம் இருக்கிறாங்க. அண்ட் ஒர்க் ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க போல இருக்கு. அல்லது வேலை சம்பந்தமா உங்களுக்கு இனிமேல இன்டர்வியூ கால்ஸ் உங்களுக்கு நிறைய வரலாம், வர இருக்கு. நிறைய வருதோ இல்லையோ, ஆனா ஏதேனும் ஒரு செய்தி உங்களுக்கு வரலாம், வேலை சம்பந்தமான ஒரு செய்தி, அல்லது வேலை விஷயமாக உங்களுக்கு ஏதேனும் ப்ரொமோஷனு, சம்பள உயர்வு, வேலையில ஏதாவது மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது வேறு ஊருக்கு போகிறது, உங்களை வந்து இந்த 3 மாசம் நீ அந்த ஊருக்கு போய் நீ வந்து அதான் நீ போகணும், அங்க போய் நீ வேலை செய்யணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தி இங்க சொல்ல வராங்க. ஆனா இந்த தேனீக்கள்லாம் நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, அந்த பீஸ் அப்படிங்கும் பொழுது அதே தான், ஏதோ ஒரு செய்தி, ஏதோ ஒரு message is coming towards you, உங்களை நோக்கி ஏதோ ஒரு செய்தி இங்க வருது. ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப அழகா மங்களமாக ஆரம்பிக்கிறோம். அதுக்காக ஏல பார்க்கலாம் டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது, என்ன வருகிறது? குரூப் 2 விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் விரைவில் இவர்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது? குரூப் 2 1 2 3 செய்திகள் எடுத்திருக்கோம். நம்ம வந்து ஷேடோல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். Wow, king of cups. நம்ம இப்பதான் உத்தியோகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? உத்தியோகத்தை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது கிங் ஆஃப் காப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய உழைச்சிருப்பீங்க, உழைப்புக்கு ஏத்த பேரு, பாராட்டு இதெல்லாம் கிடைச்சிருக்காது. மனதளவுல ஒரு சில பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதனால எவ்வளவு வருஷம் நான் அந்த வேலையில இருந்தேன், எவ்வளவு நான் உழைச்சிருப்பேன், ஒரு பாராட்டு கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கல, ஒரு சம்பள உயர்வு கூட எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறத மனதளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. ஆனா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த தேனீக்கள்லாம் வரும் பொழுது ஏதோ உங்களை நோக்கி ஒரு செய்தி வருது அப்படிங்கும் பொழுது கிங் ஆஃப் கப்ஸ் அப்படியே அவங்களும் அதே தான் சொல்றாங்க. There is an offer coming towards you. உங்களை நோக்கி ஏதேனும் ஒரு ஆஃபரோ அல்லது ஒரு செய்தி வர இருக்கு. ஆனா இந்த முறை நீங்க வந்து ரொம்ப அமைதியா இருப்பீங்க, ரொம்ப மனதளவுல பாதிக்கப்படாத அளவுக்கு தன்னை பாதுகாப்பு வச்சிருப்பீங்க அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இன்னொரு செய்தியும் இங்க சொல்லப்படுது. நம்ம இந்த work and king of cups நம்ம இருவரையும் ஒப்பிட்டு சொல்றேன். உங்களை விட வயதுல மூத்தவங்க யாரேனும் உங்களை நோக்கி வந்து வேலை கேட்கறது, வேலை கொடுக்கறது, நீ இப்ப என்ன செய்யற, என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்காக வந்து இந்த வேலையை செய்யறியா, நான் உனக்கு இவ்வளவு வருமானம் கொடுக்குறேன், இவ்வளவு செய்யறேன், அல்லது நீ இதை செய்யி, நான் உனக்கு வந்து ரெக்கக்னிஷன் பண்றேன், நான் வந்து உனக்கு அந்த உன்னை அப்படி சொல்றது, அதுதான் ஒரு டெஸ்டிமோனியல் நான் உனக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி இவங்க வந்து இவ்வளோ நல்லா வேலை செய்கிறாங்க, இவங்களுக்கு அந்த பாராட்டு நான் தெரிவிக்கிறேன், அந்த மாதிரி. ஆனால் அவர்கள் உங்களை விட வயசுல மூத்தவங்களாக இருக்கலாம், இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி இங்க சொல்லப்படுது. முதல் செய்தியே மிகவும் அருமையாக வந்திருக்கு. அப்ப கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது there is an offer coming towards you. ஒரு ஆஃபரும் உங்களை நோக்கி வருது. இரண்டாவது செய்தி, ஆஹா சேரியட். நம்ம முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா ஒர்க்கை பத்தி. இந்த மாதிரி உங்களை நோக்கி ஏதேனும் ஒரு செய்தி வருது, ஒரு கால் வருது, குறிப்பிட்டவர்களுக்கு நீ வந்து இந்த ஊருக்கு போகணும், கடல் தாண்டி போய் நீ அங்கே 3 மாசம் 6 மாசம் அங்கே இருந்து நீ இந்த வேலையை செய்யணும், அங்கே இருக்கிறவங்கள நீ ட்ரெயின் பண்ணணும், நீ அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த வேலையை பத்தி சொல்லி கொடுக்கணும், அந்த மாதிரியான அதே தான் சேரியட் அப்படிங்கும் பொழுது ஒரு பயணம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த ஆஃபர் தான் உங்களை நோக்கி வருதோ என்னமோ, அந்த நல்ல செய்தி உங்களை நோக்கி வருது. There is a offer. And Chariot and King of Cups வைத்து பார்க்கும் பொழுது யாரோ ஒரு செய்தி உங்களை நோக்கியும் வருது. சேரியட் அப்படிங்கிறது ஒரு பயணம் இல்லையா, ஒரு movement. There is a movement coming towards you. அப்போ உங்களை நோக்கி நல்ல செய்தி வருது. நீங்களும் அந்த செய்திக்கு பிறகோ அல்லது இப்பொழுது உங்களுக்கு ஏதேனும் அங்கீகாரம் கிடைச்சிருக்கலாம், அல்லது நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம். ஒரு பயணம் உங்களை நோக்கியும் வந்துகிட்டு இருக்கு. அதுதான் இந்த சேரியட். வாவ், ரொம்ப அருமையா இருக்கு இந்த வாசிப்பு. மூன்றாவது செய்தியும் பார்த்துருவோம், நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ். கண்டிப்பா நைன் ஆஃப் ஸ்வாட்ஸும் வைத்து நம்ம முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இவ்வளவு நம்ம உழைச்சிருக்கோம், எவ்வளவு பாடுபட்டிருக்கேன் இந்த கம்பெனிக்கு, இந்த ஆஃபீஸ்ல நான் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், ஒரு அங்கீகாரம் கொடுக்கல, ஒரு பாராட்டு கொடுக்கல, ஒரு சம்பள உயர்வு கூட கொடுக்கலன்னு மனதளவுல உளைச்சலாயிருப்பீங்க அப்படிங்கிறது நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதே சமயத்துல தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க, வேலை இல்லை வேலை இல்லை, வேலைக்கு எப்போ போக போறோம், என்ன செய்ய போறோம், அடுத்து என்ன நம்ம வாழ்க்கையில அப்படிங்கும் பொழுது பயணங்கள் வருது, நல்ல செய்தி உங்களை நோக்கி வருது. வயதுல மூத்தவங்க யாரேனும் உங்களை வந்து பாராட்டி உங்களை வந்து இன்னொரு கம்பெனிக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது, அறிமுகப்படுத்துறது, உங்களை பத்தி பெருமையாக பேசுறது, அவர்கள் உங்களுக்கு எதுனும் வேலை வாய்ப்புகள் கொடுக்கறது. ஆனா இந்த வாட்டி நீங்க பெருசா எதுவுமே அலட்டிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது 1, 2, 3 செய்திகளும் இங்க சொல்றாங்க. ஸோ நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது பயம், பதட்டம், என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம ஆரம்பத்திலே ஒரு செய்தி சொல்லியிருந்த மாதிரியே உங்களுக்கு நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ். கடவுளே, என்னங்க சொல்றது இதுக்கு மேல? The Emperor and the work, definitely there is a promotion coming towards you. உங்களை நோக்கி கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் வர இருக்கு. நீங்க வந்து ஒரு அதேதான் ஒரு ப்ரொமோஷனா இருக்கலாம், அல்லது அதேதான் ஏதேனும் உங்களை வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு வயசுல மூத்தவர் ஒருத்தவர் வந்து உங்களை வந்து மற்ற கம்பெனிக்கோ அல்லது அவங்க ஏதேனும் ஒரு ஆஃபீஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு நல்ல நட்புல இருந்திருப்பாங்க, அவர்கள் வந்து அந்த ஆஃபீஸ்ல வந்து உங்களை அறிமுகப்படுத்தி உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு. அதுதான் இந்த எம்பரரும் கிங் ஆஃப் கப்ஸ். ஏன்னா எம்பரர் அப்படிங்கிறவங்களும் வயசுல மூத்தவங்க, ரொம்ப பெருசா பேச மாட்டாங்க, சுடு சுடுன்னு இருப்பாங்க, முகத்துல பெருசா சிரிப்பும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு நபரும் இங்க சொல்லப்படுது. அப்ப கண்டிப்பாக இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருது. ஒரு செய்தியும் உங்களை இங்க நோக்கி வருது. அங்கீகாரம், பாராட்டு, அதே சமயத்துல ப்ரொமோஷன் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. அருமையான வாசிப்பு. ஒர்க் ஏத்தவாறு போல அனைவரும் உங்களுக்கு அதுக்கு சிங்க்ரோனைஸ் பண்ணி வந்திருக்கிறாங்க. அண்ட் the emperor வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன், யாரேனும் வயசுல மூத்தவங்க வந்து உங்ககிட்ட வந்து சொல்றாங்க, நான் வந்து உனக்கு அந்த பாராட்டு தெரிவிக்க போறேன், நான் உன்னை அந்த கம்பெனியில அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னாலும் இந்த நபர்கிட்ட ரொம்ப வளவள கொலவளன்னு எதுவும் பேசிடாதீங்க. ஏன்னா இவங்க ரொம்ப சிடுமூஞ்சா இருப்பாங்க, ஆனா மனதளவுல ரொம்ப எப்படி சொல்றது, நல்லவங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ரொம்ப மனதளவுல they are உனக்கு வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணம், எப்படி சொல்றது, கெட்ட எண்ணம் நினைக்காதவர்கள். ஆனா வெளியே வந்து அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆபீசரா அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு வந்து மற்றவர்கள் வந்து இவர்களை மதிக்கும்படி இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. இப்ப இவர்கள் யாரோ ஒருத்தவங்க வயசுல மூத்தவங்க தான் உங்களை வந்து இந்த வேலைக்கு வந்து பேசி விடுறது, வேலை வாய்ப்பு கொடுக்கறது, அறிமுகப்படுத்துறது, அந்த மாதிரி. குறிப்பிட்டவர்களுக்கு உங்களுக்கு இந்த முறை ஏதேனும் ப்ரொமோஷன் கிடைக்க இருக்கு. ஒரு லீடர், ஒரு மேனேஜர், ஒரு தலைமை ஆசிரியர், principal, vice principal, counsellors, doctors, lawyers, அந்த மாதிரி பரீட்சையில கூட நீங்க பாஸ் ஆயிருப்பீங்க. ஏன்னா பிஸியா இருந்திருப்பீங்க, படிப்பு படிப்புன்னு இருந்திருப்பீங்க, மேலும் மேலும் கைத்தொழில் எடுத்து கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த முறை வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருது, நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. மன உளைச்சல்லாம் வேண்டாம், ஆரோக்கியமாக இருங்க. எடுத்தோனே உங்களுக்கு ரொம்ப மங்களமாக வந்திருக்கு அப்படிங்கிறது போலவே உங்களுக்கு இங்க மங்களமான செய்தியாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடைசியாக ஆரக்கல் செய்திகளை நம்ம பார்த்துருவோம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது, விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது. குரூப் 2, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது அல்லது என்ன காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இங்க ஒரு செய்தி. நம்ம இவங்களை எடுக்கிறோம். நம்ம இன்னும் கடைசி ஒரே ஒரு அறிவுரை செய்தியை எடுத்துருவோம். விரைவில் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது குரூப் 2, இவர்களுக்கு என்ன அறிவுரை நீங்க ஏதேனும் சொல்ல விரும்புறீங்க குரூப் 2? அவங்களே வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஆரக்கல் செய்திகளை பார்த்துருவோம். Ginger, manifesting, Personal power and retribution. கடவுளே, ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல பர்சனல் பவருக்கும் எம்பரர் அப்படிங்கிறது அதே தான். இந்த முறை you are coming back to your power. உங்களுக்கு பர்சனல் பவர் கொடுக்கப்படுது. அண்ட் மேனிஃபெஸ்டிங், மனசுல நினைச்சது, ஆசைப்படுற சில விஷயங்கள், மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க, மன வேதனை அடைஞ்சிருப்பீங்க, தூக்கமின்மை இருந்திருக்கும், தூக்கம் இல்லாம இருந்திருக்கும். 2 மணிக்கு எழுந்திருக்கிறது, 3 மணிக்கு எழுந்திருக்க கூட இங்க ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். ஏந்திரிக்கிறப்பெல்லாம் மனதளவுல நீங்க பிரார்த்தனை பண்ணிருப்பீங்க, அடுத்து என்ன என் வாழ்க்கையில எனக்கு வேலையே கிடைக்காதா, தயவு செய்து எனக்கு கண்ணை திறந்து பாரு கடவுளே அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனையெல்லாம் பண்ணிருப்பீங்க. So something is definitely coming towards you. நான் முன்ன சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, உங்களை நோக்கி ஏதோ ஒரு நல்ல செய்தி வருது. மேனிஃபெஸ்டிங், நீங்கள் விருப்பப்பட்டது உங்களுடைய பிரார்த்தனை இங்க எப்படி சொல்றது, ஆரோக்கியமாக நடக்க இருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 2. நம்ம இவங்களையும் பார்த்துருவோம், இவங்க என்ன சொல்றாங்க. கிங் ஆஃப் கப்ஸ், வாவ், என் அழகான ஒரு சின்க்ரோனைஸ். கிங் ஆஃப் கப்ஸ், 2 கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அப்ப இது நிச்சயமாக யாருக்கும் இந்த செய்தி பொருந்தும். கண்டிப்பா 10 பேர் இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 6 பேருக்கு இந்த செய்தி பொருந்தும். கிங் ஆஃப் கப்ஸ், இங்கேயும் கிங் ஆஃப் கப்ஸ், நினைச்சது நடக்க போகுது. உங்களுக்கு உங்களை நோக்கி ஒரு வாய்ப்பு வர இருக்கு, நல்ல செய்தி வர இருக்கு. ஆனா இந்த முறை பெருசா எதுவும் அலட்டிக்க மாட்டீங்க, ரொம்ப மெச்சூர்டா நடந்துப்பீங்க. And you are very caring, ரொம்ப கேரிங்கா இருப்பீங்க. நல்ல மனசு, நல்ல அன்பானவர்களும் கூட அப்படிங்கிறது. உங்களை நோக்கி யாரேனும் வந்து வாய்ப்பு தர இருக்கிறாங்க அப்படின்னாலும் கிங் ஆஃப் கப்ஸ் 2 செய்திகளை இங்க வைத்து பார்க்கும் பொழுது அவர்களும் வந்து உங்க மீது வந்து கொஞ்சம் பரிதாபப்படுறது, பாவப்படுறது, நம்மளும் கொஞ்சம் ஏதாவது செய்வோமே அப்படின்னு நினைச்சுதான் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள் அப்படிங்கிறது முழுமையாக இந்த செய்தி சொல்லப்படுது. குரூப் 2 வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.